ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பன்னீர், பட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை பட்டாணி, தேங்காய், முந்திரி, கொத்தமல்லி. இப்போது தேவையான பொருட்கள். தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கிறேன். தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிடுறேன். தக்காளி ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிடணும். மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். தேங்காவை நல்லா பேஸ்ட் பாருங்கள், தக்காளியை நல்லா அரைச்சிட்டேன். அடுத்து தேங்காய் அரைக்க போகிறேன். இப்போ தேங்காவோட கொஞ்சம் நான் சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கேன். இதை இப்போ நான் பேஸ்ட் பண்ணி கொண்டு வரேன். பாருங்கள், தேங்காவையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம கூட்டி வைப்போம் வாங்க. குழம்பு பன்னீர் பட்டர் மசாலா கூட்டி வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிடுவோம். நம்ம பன்னீர் அதில் போட்டுக்கிடுவோம். பன்னீரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். கொஞ்சமாக அதில் மிளகாத்தூள் போட்டுக்கணும். தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். லேசாக ஃப்ரை பண்ணி பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதை வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிடுவோம். இதை நம்ம வேறு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் இப்போ இதுலேயே பட்டர் போட போகிறேன்.
பட்டர் நல்லா இதாக மெல்ட் ஆகட்டும். கொஞ்சமாக இதில் எண்ணெயும் விட்டுக்கணும். பாருங்க, நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நான் இதுலேயே தான் இப்போ தாளிசல் விட போகிறேன், தாளித்து விட போகிறேன். அதாவது கடுகு சோம்பு போட போகிறேன். நான் இதுலேயே இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிடுவேன். அப்படியே கொஞ்சமாக சோம்பும் போட்டுக்கிடுறேன். பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிட்டு ஒரு பச்சை மிளகாவும் கீறி விட்டுக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். அப்புறம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை, பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா வேகட்டும். இதில் நம்ம 2 உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் வெங்காயம் நல்லா வேகும். பார்த்துக்கோங்க, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இப்போ பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கிடுவேன். இந்த தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வேகட்டும். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் திரண்டு வரும், அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா இது தக்காளி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் பொடி போட போகிறேன். நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனியா பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் பொடி போட்டுக்கிறேன். இந்த பொடி நான் வீட்டில் அரைச்சி வச்ச பொடி, குழம்பு மிளகாய் பொடி, அதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் பொடி. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பொடிங்கெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதோட நான் பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிறேன். நான் பச்சை பட்டாணி வந்து கடையில் இங்கே கிடைக்கும், ஆனால் அதை நல்லா கழுவிட்டு தான் சேர்ப்பேன். ஏன்னா அது கலர் பொடி இருக்கிறதுனால பச்சை பட்டாணியை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பச்சை பட்டாணி வேகட்டும். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்குறேன். இந்த பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகட்டும். பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகிறது வர கொஞ்சம் மூடி வச்சுக்கிடுவோம். நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கிடலாம். பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு விழுதையும் சேர்த்துடுறேன். நான் தேங்காய் பேஸ்ட்டு விழுது அரைச்சி வச்சுருப்பேன். நான் எப்போவுமே தேங்காய் போடுவேன் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு. தேங்காய் பேஸ்ட்டு விழுதையும் நல்லா சேர்த்துடுறேன். தேங்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ஒரு 5 நிமிட்ஸ் கொதிக்க விடுவோம். நல்லா தேங்காய் வாடை போகணும், அது வர கொதிக்க விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா வந்துடுச்சு. நீ அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க. நான் பன்னீர் பட்டர் மசாலா இப்படி தான் செய்வேன். அவ்வளோதாங்க பன்னீர் பட்டர் மசாலா.
நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பாருங்க, நல்லா இதாகுது, கொதிக்கிறதுக்கு வருது. இந்த டயத்தில் நான் இந்த கொத்தமல்லியும் தூவிக்கிறேன். கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கிறேன். கொதிக்கட்டும் நல்லா. அதாவது பன்னீர் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் தான் கொதிக்க, கொஞ்ச நேரம் தான் கொதிக்க விடணும். அதுக்கு மேலே பன்னீரை கொதிக்க விடணும். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நான் இப்போ இதை சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணுறேன். எங்கள் வீட்டில் என் பொண்ணுக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும். நான் சப்பாத்திக்கு இப்போ பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.